Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N U S R B, P G T R B, TET இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வரக்கூடிய part A general Tamil questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக seventh Tamil book questions தான் கவர் பண்ணுறேன். ஆல்ரெடி சிக்ஸ்த்துக்கு வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியவர் யார்? ராமலிங்கம் பிள்ளை. இவரோட இன்னொரு பேர் தான் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். இவருக்கு அடைமொழி நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அப்படிதான் இவரை சொல்வாங்க. அவர் பேர்லேயே அவர் வந்து பாடல்களும் கொடுத்துருக்காரு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள், மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி இது எல்லாமே இவர் எழுதின நூல் தான். முல்லைக்கு தேர் தந்து புகழ்பெற்ற வள்ளல் யார்? வேல்பாரி, பாரி வள்ளல். இவர் தான் வந்து முல்லைக்கு தேர் தந்து புகழ் பெற்றவர். குமண வள்ளல் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தலை கொடுத்தவர். இந்த வள்ளலுக்குரிய சிறப்பு என்னன்னா தமிழுக்கு தலை கொடுத்தவர். அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர். இதுவும் வந்து உங்களுக்கு அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பேகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலுக்கு போர்வை கொடுத்தவர். மயிலுக்கு போர்வை கொடுத்தவர் பேகன். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? பரணி இலக்கியம். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி இலக்கியம். தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று. இதுக்கான ஆன்சர் தெலுங்கு. தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று தெலுங்கு. கன்னடம், மலையாளம் இதுவுமே வரும், மற்றது எதுவும் வராது. உருது, இந்தி, ஆங்கிலம் இதெல்லாம் கிடையாது. கன்னடம், மலையாளம் இதெல்லாம் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி. இது அடிக்கடி வந்து உங்களுக்கு குரூப் எக்ஸாம்லேயே கேட்பாங்க. பிறை கண்ட மாதிரி. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. பின்வருவனவற்றுள் வேறுபட்டது எது?
இதில் வேறுபட்டது பாக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பங்கு, மஞ்சு, பண்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மென் தொடர் குற்றியலுகரம். இந்த நனன நமன இந்த இடையில இருக்க வேர்டு இருக்கு இல்லையா, ந, அப்புறம் இந்த ந ஞ ந, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே புள்ளி வச்சுக்கணும். இந்த நனன நமன எல்லாம் நடுவில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மென் தொடர் குற்றியலுகரம். இதுவே வன்தொடர் குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து இதெல்லாம். ஏன்னா அதுக்கு இடையில இருக்குன்னா க, ச, ட, த அதெல்லாம் வரும். இக்கு இஞ்சு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா க, ச, ட இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே புள்ளி வச்சுக்கணும். இக்கு, இச்சு, இட்டு இது மாதிரி வந்துச்சு இடையில வந்துச்சுன்னா அது வன் தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம் இருக்குது, அது வந்து எரள வழல, ஏக்கு மேலே புள்ளி வச்சுக்கணும். சரிங்களா? அது இடையில வரும். எய்து, மார்பு, சால்பு அங்கெல்லாம் பாருங்கள் ஏ ர ல அதெல்லாம் வருது இல்லையா, அது மாதிரி இடையில வந்துச்சுன்னா அது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரத்தை ஏதாவது ஒரு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, ஆர்டர் நோட்டுன்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பாக்கு. பொருந்தாத சொல் எது? இதுவும் அந்த குற்றியலுகரம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் தான். இதுதான் பொருந்தலை. இது வந்து எக்குன்னு இருக்கு இல்லையா, இது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அக்கனா இது வரும் ஆயுதத்தொடர் குற்றியலுகரத்துக்கு இது வரும். மற்றது எதுவுமே வந்து ஆயுதத்தொடர் கிடையாது. ஸோ எக்கு வந்து ஆயுதத்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு. ஸோ மற்றதெல்லாம் பொருந்திருக்கு, இது தனி. அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர் யார்? சுரதா. இந்த தேன்மழை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக வருது, குரூப் எக்ஸாம்லேயும் வருது, அப்புறம் உங்களோட மெட்ராஸ் ஹைகோர்ட்லையுமே வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், இதெல்லாம் தேன்மழை யூஸ்வலாக பொறுத்துகளை கூட கேட்டு விட்ருவாங்க. ஸோ எல்லாமே இந்த மூணும் எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா. இவரோட இயற்பெயர் வந்து சுரதா கிடையாது, ஆக்சுவலாக ராசகோபாலன். உங்களுக்கு இப்படி கூட மாற்றி கேட்டலாம் இல்லையா, அதனால சொல்கிறேன். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். ஏன் இவர் வந்து சுரதான்னு வச்சுக்கிட்டார்னா இவருக்கு பாரதிதாசன் மேலே பற்று அதிகம், அதனால தான் சுப்புரத்தினதாசன் அப்படி வச்சுக்கிட்டாரு. சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் பாரதிதாசனோட இயற்பெயர். ஓகேங்களா? சுப்புரத்தினதாசன் அப்படின்னு இவர் வச்சுக்கிட்டாரு. ஸோ அதான் சுரதா, சுருக்கி சுரதா. இது கூட உங்களுக்கு கொஸ்டினாக கேட்கலாம். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்?
ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை அப்படிங்கிற சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள்னு இவர் கொடுத்த அந்த நூலுக்கு பார்த்தீங்கன்னா Tamil வளர்ச்சித்துறையோட பரிசு கொடுத்தாங்க. நான் ஏன் ஒவ்வொரு டாபிக் அப்படியே கவர் பண்ணுறேன்னா உங்களுக்கு அடுத்து எப்படி வேணால் கொஸ்டின் கேட்கலாம். இப்போ குரூப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு டெப்த்தாக தான் கேட்பாங்க, அதனால தான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. Tamil வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர் ராஜமார்த்தாண்டன் க கவிதைகள் அப்படிங்கிற நூலுக்காக. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? இது பேசிக் கொஸ்டின், எல்லாருக்குமே வரும். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கும் வரும், tnpscக்கு எல்லாருக்குமே வரும். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? புலி. புலி தான் அந்த விலங்கு. காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படிலாம் சொல்கிறோம், பட் காட்டின் வளம் எதை பொறுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புலி. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? அதோட தந்தம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்குது, பெண் யானைக்கு தந்தம் கிடையாது. ஆனால் ஆப்பிரிக்கா யானை பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே உண்டு தந்தம். ஜென்ரலாக ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம். புலிகள் காப்பகம் நிறையவே இருக்குது, பட் இங்கே கொடுத்துருக்கிறதுல எதுன்னு பாருங்கள். இது புக் பேக் கொஸ்டின், புக்கில் இருந்தது, அடிக்கடி வந்திருக்கு, எக்ஸாமுக்கும் வந்திருக்கு. ஆன்சர் கெஸ் பண்ணி கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ எடுக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முண்டந்துறை. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். இது பார்த்தீங்கன்னா முதல்ல மட்டும்தான் வரும், இடையில வராது, கடைசிலையும் வராது. ஔகார குறுக்கம் மட்டும் சொல்லின் முதலில் மட்டும் இடம்பெறும். Tamil நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது? இது வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர் குரூப் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. திருக்குறள். திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் பார்த்தீங்கன்னா தமிழில் திருக்குறள் தான். ஸோ இந்த திருக்குறள் பற்றி நிறைய உங்களுக்கு நான் வீடியோஸ்லேயே கொடுத்துருக்கேன். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், மூன்று பால் முப்பால் இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் கூட முப்பால், தெய்வ நூல், பொய்யா மொழி இதெல்லாமும் உண்டு. திருவள்ளுவருக்கும் நிறைய பேர் இருக்குது, சென்னா, போதர், இதெல்லாமே போன வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
டேஷ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை உள்ளவன் செல்வம். பொறாமை உள்ளவன் செல்வம் தான் சான்றோர்களால் ஆராயப்படும். புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே பாடல் இடம்பெற்ற நூல். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு. இந்த ப இந்த லைன் யார் பாடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா காவற்பெண்டு. காவற்பெண்டுங்கிறவங்க ஒரு பெண்பார் புலவர். கோப்பேரு நற்கிள்ளி அவங்களோட செவிலித்தாய் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க காவற்பெண்டு. அவங்க பாடின லைன் தான் இது. பட் நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு. சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். சுத்த தியாகி அப்படின்னு யார் பாராட்டியிருக்காங்க இவருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பாராட்டியிருக்காரு. யாருன்னா முத்துராமலிங்க தேவரை. காமராசர் ஏற்கனவே என்ன பாராட்டிருக்காங்க உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கல்விக்கண் திறந்தவர்னு சொல்லியிருக்காரு, பெரியார் தான் சொல்லியிருக்காரு. முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகின்னு சொல்லியிருக்காரு. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த கொஸ்டினை. திருவி கல்யாண சுந்தரனார். திருவி கல்யாண திருவிக்கான் கூட கொடுத்தலாம், அதனால தான் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். திருவி கல்யாண சுந்தரனார் இவர் தான் முத்தலா முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அது இல்லாமல் இவருக்கு தியாக செம்மல்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து முத்துராமலிங்க தேவர் தியாக செம்மல் சொல்லுவாங்கன்னா, தன்னோட வாழ்நாளில் அஞ்சில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிறையில் கழிச்சிருக்காரு. இந்த தேசியத்துக்காக தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கை சிறையில் கழிச்சனால அவரை தியாக செம்மல்னு சொல்லுவாங்க. பட் தேசியம் காத்த செம்மல்னு சொன்னவர் திருவிக்கா. ஓகேங்களா? அது இல்லாமல் நிறைய பேர் வந்து முத்துராமலிங்க தேவரை பாராட்டியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அப்படி உரை ஆற்றுவார் அப்படின்னு அந்த புக்கில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் காமராசர் வந்து என்ன பாராட்டினாரு? காமராசர் இங்கே கொடுத்துருக்காரு இல்லையா? காமராசர் என்ன பாராட்டினார்னா, சாயல்குடியில் இவர் வந்து ஒரு உரையாற்றிருக்காரு. யாருன்னா முத்துராமலிங்க தேவர். அந்த இடம் கூட உங்களுக்கு கேட்கலாம், அதனால தான் நான் அழுத்தி சொல்கிறேன். சாயல்குடி. சாயல்குடியில் அவர் ஆற்றின உரையை கேட்டுட்டு காமராசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்ற உரையை நான் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நேதாஜி, நேதாஜிக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் யாரை தன் அரசியல் குருவாக ஏற்றுக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜியை தான். இது கூட உங்களுக்கு கேட்கலாம். அரசியல் குரு யாருன்னா நேதாஜி.
திலகர், பாலகங்காதர திலகருக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களால் போடப்பட்ட சட்டம். ஏன்னா இவங்க ரொம்ப உரையாற்றுனா மக்கள் மனசில் வந்து அந்த எழுச்சி வந்துருங்கிறதுனால வாய்ப்பூட்டு சட்டம்னு போட்டிருக்காங்க. அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை தென்னிந்தியாவில் யாருக்கு போட்டிருக்காங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வட இந்தியாவில் யாருக்கு போட்டாங்கன்னா பாலகங்காதர திலகருக்கு, அவருக்கு போட்டிருக்காங்க வாய்ப்பூட்டு சட்டம். இது இல்லாமல் முத்துராமலிங்க தேவரை ராஜாஜியும் பாராட்டிருக்காரு. அதாவது மனசில் இருக்கிறத அப்படியே பேசுவது இவரோட வழக்கம் அப்படின்னு ராஜாஜியும் பாராட்டியிருக்காரு. இந்த மாதிரி பல பேர் வந்து இவரோட உரைக்கு வந்து பாராட்டு வழங்கியிருக்காங்க. இது இல்லாமல் அண்ணா கூட பாராட்டியிருக்காரு. அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா சிங்கத்தின் முழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து முத்துராமலிங்க தேவரை பாராட்டியிருக்காங்க. முடிஞ்சளவு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா செவன்த் புக்கில் போய் டீட்டெயிலாக படிங்க, அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது அதில். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து குழப்பிக்க வேணாம். தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு பாராட்டினவர் திருவி கல்யாண சுந்தரனார். முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் என்ன? நான் சொன்னதை வச்சு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இவரோட அரசியல் குரு இருக்கார் இல்லையா, அவரோட பேரில் தான் அவர் வந்து இதழ் நடத்தினார், நேதாஜி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. பாலகங்காதர திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அடைந்தே தீருவேன்னு சொன்னவர் பாலகங்காதர திலகர். இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது? ஃபஸ்ட்டு நூல் பார்த்தீங்கன்னா தமிழின்பம். இதுதான் இந்திய அரசோட சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல். இதோட ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா சேதுப்பிள்ளை, ராபி சேதுப்பிள்ளை. இனிஷியலோட ஞாபகம் வச்சுக்கோங்க, ராபி சேதுப்பிள்ளை. ஸோ இங்கே மற்ற புக்ஸ் எல்லாமே இவரோட தான். மேடை பேச்சு, தமிழ் விருந்து, கடற்கரை, இது எல்லாமே ராபி சேதுப்பிள்ளையோட தான். ஆனால் தமிழ் இன்பத்துக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இவரோட பேர் சேதுப்பிள்ளை இருக்கு இல்லையா, இவருக்கு இன்னொரு அடைமொழி பேர் என்னன்னா சொல்லின் செல்வர். இதுவும் கேட்கலாம், சொல்லின் செல்வர் யார் அப்படி கேட்கலாம், ராபி சேதுப்பிள்ளை தான். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல். மங்களம். இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு எக்ஸாம் நடந்ததில்ல, குரூப் எக்ஸாம், அதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பற்றி கேட்டிருந்தாங்க. ஃபுல்லாகவே இந்த மூணு பற்றியுமே கொடுத்துருந்தாங்க. மூணு பற்றியுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். ஓகேவா? இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகரிகம் கருதி மறைமுகமாக சில வேர்ட்ஸை குறிக்கிறது. டீசெண்டாக இருக்கணுங்கிறதுக்காக அதோட ஆக்சுவல் வேர்டை சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிறது, அது வந்து இடக்கரடக்கல்.
குழுவுக்குறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி பேசுகிறது, அதுதான் குழுவுக்குறி. போலினா ஏதாவது வேர்ட் சேஞ்ச் பண்ணாலும் அது அப்படியே அதுக்குரிய மீனிங்கை கொடுக்கும், அது வந்து போலி. இங்கே வந்து எல்லா போலிக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், மேட்ச் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் ஆ தான். பந்தர், பந்தர் வந்து கடைப்போலி. பந்தல்னு வரணும், பந்தர்னு இருக்குது, ஆனால் மீனிங் மாறாது அப்படின்னு தான் கடைப்போலி. மைஞ்சு, இது வந்து முதற்போலி. மஞ்சு, மைஞ்சுன்னு வந்திருக்கு, மீனிங் மாறாது அப்படி இருந்தால் முதற்போலி. அஞ்சு, அஞ்சுனா முற்றுப்போலி. ஐந்துன்னு வந்திருக்கணும், அஞ்சுன்னு வந்திருக்கு. மொத்தமாக மாறினா கூட அதுக்கு வந்து மீனிங் மாறாது. அஞ்சு நாளும் ஐந்து தான், ஐந்து நாளும் அஞ்சு தான். ஸோ அப்படி வந்தால் முற்றுப்போலி. அரையர், இது வந்து இடைப்போலி. அரையர் ர வந்துருக்கணும், ரை வந்திருக்கு, ஸோ இடைப்போலி. பொறுத்துக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ. நான் சொல்லிடுறேன் மறைஞ்சாலும். முகில்னா உங்களுக்கு தெரியும் மேகம், கொம்புனா கிளை. இந்த பொறுத்துக்கு அடிக்கடி வருது, அதனால தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நிறைய எக்ஸாமில் இந்த பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. அப்புறம் பாக்கு அப்படின்னா கமுகு, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, திடீர்னு கொ குழம்பி போயிடும். கமுகு பாக்கு. சிங்காரம், இதெல்லாம் கெஸ் பண்ணிடலாம், அழகு. சிங்காரம்னா அழகு. முகில், மேகம், கொம்பு, கிளை, பாக்கு, கமுகு, சிங்காரம், அழகு. இதை பொறுத்துங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மேட்ச்சு. ரீசெண்டாக கூட நடந்த எக்ஸாமில் இது கேட்டிருந்தாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ தான். பகுத்தறிவு கவிராயர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி, அவர் தான் பகுத்தறிவு கவிராயர். காந்திய கவிஞர், இப்போ பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டே பார்த்தோம்ல நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவருக்கு இன்னொரு பேர் காந்திய கவிஞர். ஏன்னா இவர் வந்து காந்தி மேலே ரொம்ப பற்று வச்சிருந்ததுனால காந்திய கவிஞர். ஓமை கவிஞர், ஓமை கவிஞர் வந்து சுப்புரத்னதாசம் சுரதா. ஓமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் சுரதா. பிரவசன கேசரி, இது வந்து முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவருக்கு இன்னும் நிறைய பேர் இருக்குது. அதாவது வித்யா பாஸ்கர், சன்மார்க்க சண்ட மாருதம், இந்து புத்து சமய மேதை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் இது.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். All the best for your examination.